அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, மனிதனுக்கு ஏற்படும் பிரச்சனைகளும் தீர்வுகளும் பாகம் 2. சென்ற பாகத்தில் மனிதனுக்கு மரணம் எப்படி வரக்கூடாது, எப்படி மரணம் வர வேண்டும் அப்படின்னு ஒரு ஆடியோ பதிவு கொடுத்துருந்தேன், ஒரு விளக்கம் கொடுத்துருந்தேன். இது வரைக்கும் அதை நீங்கள் கேட்கலினா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் கொடுக்குறேன். இந்த பதிவில் மனிதன் தன்னுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து, குடும்பத்தினருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அனைத்தும் செய்து, சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகள் அனைத்தையும் செய்து முடித்து இறைநிலையை அடைய ஆன்மீகத்தில் எத்தனை வழிகள் உள்ளது, அதில் எந்த வழியில் விரைவாக மனிதனுக்கு நிவாரணம் கிடைக்கும் என்பதை பேசப்போகின்றோம். மனிதனாக பிறந்துவிட்டால் அவன் குழந்தையாக இருக்கும் பொழுது அவனுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. வளர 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 அவனது ஆசைகளும் வளரும், ஏக்கங்களும் வளரும், எண்ணங்களும் வளரும். இந்த ஆசைகள் ஏக்கங்களின் காரணத்தினால மனிதன் சில பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடும். பிரச்சனை இல்லாத வாழ்க்கை என்பது இந்த உலகில் எவருக்கும் கிடையாது. நீங்க நினைக்கலாம், உங்களை விட பெரிய பணக்காரனாக இருக்கக்கூடிய, கோடீஸ்வரனாக இருக்கக்கூடிய மனிதனுக்கு பிரச்சனையே இருக்காது, அவனுக்கு என்னப்பா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அவங்களுக்கும் பிரச்சனை இருக்கு. உங்களுக்கு பணம் இல்லைங்கிறது பிரச்சனையாக இருக்கும், அவங்களுக்கு பணம் அதிகமாக இருக்குன்னு பிரச்சனையாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி நல்லா ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய மனுஷனை பார்த்து நோய்வாய்ப்பட்ட மனுஷன் ஏக்கமாக பார்ப்பான், அவங்களுக்கெல்லாம் என்னப்பா அப்படின்னு. அவங்களுக்கு வேற பிரச்சனையாக இருக்கும். எவ்வளோ பெரிய உயர் பதவியில் இருந்தாலும் கூட அவர்களுக்கும் பிரச்சனை இருக்கு. நாட்டை ஆளும் மன்னனாக இருந்தாலும் அவனுக்கும் பிரச்சனை உண்டு. தெருவில் இருக்கும் பிச்சை எடுக்கும் மனிதனுக்கும் பிரச்சனை உண்டு. ஆணுக்கும் உண்டு, பெண்ணுக்கும் உண்டு, திருநங்கைக்கும் உண்டு. எல்லா மனிதனுக்கும் பிரச்சனை அப்படிங்கிறது உண்டு. மனம் இருக்கும் அத்தனை பேருக்கும் பிரச்சனைங்கிறது இருக்கத்தான் செய்யும். சரி, இந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து இறைநிலையை அடையணும், இதுதான் ஒரே ஒரு வழி. அதற்கு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய முதல் வழி என்ன தெரியுமா? யோக மார்க்கம். யோக மார்க்கத்தை பின்பற்றுவதன் மூலமாக மனிதனுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். யோக மார்க்கம்னா என்ன? உடலை காற்றை விட லேசாக மாற்ற வேண்டும். அதாவது எப்படின்னா, உடல்ல எந்த வியாதியும் இல்லாத ஒரு தன்மை இருக்கணும், எந்த விதமான வலி வேதனைகள் இருக்கக்கூடாது. அதற்கு யோக மார்க்கம். யோக மார்க்கம்னா என்ன? யோகா கலையை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. யோகா கலை மற்றும் மூச்சு பயிற்சி, பிராணாயாமம் போன்ற கலைகளின் மூலமாக தனது உடலை ஆரோக்கியமாக, தனது மனதை ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு மனிதன் அவனது பிரச்சனைகளை விரைவில் முடிக்கும் வழிகளை கண்டுபிடித்து அந்த பிரச்சனைகளை முடித்து கடமைகளை முடித்து இறைவனை அடைய வேண்டும். இது யோக மார்க்கம். அடுத்ததாக தியான மார்க்கம்னு ஒன்று இருக்கு. ஒரு சிலர் இந்த யோக மார்க்கத்திலேயே தியானமும் வரும்பாங்க. ஆனால் என்னுடைய கணிப்பை பொறுத்தளவுக்கு யோக மார்க்கம் தனி, தியான மார்க்கம் அப்படிங்கிறது தனி. தியான மார்க்கம்னா என்ன? மனதை ஒருநிலைப்படுத்தி எந்த விதமான எண்ண ஓட்டங்களுக்குள்ளும் மனதை செலுத்தாமல் இறைநிலையை அடைவது. அதாவது உங்கள் மனம் ஒரு நிலையில் இருந்து விட்டால், ஓரிடத்தில் அமைதியாக உங்களால் 1 மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் அல்லது ஒரு 15 நிமிடம் அமர முடியும், எந்த விதமான எண்ணங்களும் இல்லாமல் அமர முடியும் அப்படின்னாலே நீங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதை எளிதாக கையாண்டு வெற்றி அடைந்து விடுவீர்கள். அதை தான் தியான மார்க்கம்னு சொல்லுவாங்க. அந்த தியான மார்க்கத்தின் மூலமாக மனதையும் உடலையும் ஒருநிலைப்படுத்தி எண்ணங்களை சீராக்கி தேவையான எண்ணங்களுக்கு மட்டும் கவனம் செலுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெற்று இறைநிலையை அடைவது. மூன்றாவதாக இருக்கக்கூடியது மந்திர பக்தி மார்க்கம். தெய்வத்தை நோக்கி தெய்வத்துக்குண்டான மந்திரங்களை உச்சரித்து அந்த மந்திரங்களை உச்சரிப்பதின் மூலமாக மனம் ஒருநிலைப்பட்டு தன்னுடைய பிரார்த்தனையை இறைவனிடத்தில் செலுத்தி இறைவனின் அருளை பெற்று பிரச்சனைகளை தீர்த்து இறைநிலையை அடைவது மந்திர பக்தி மார்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடியேன் இப்ப இந்த மந்திர பக்தி மார்க்கத்தை தான் உங்களுக்கு இந்த தொடர்ல முதல்ல போதிக்க போறேன். அடுத்தடுத்தாக யோக மார்க்கம், தியான மார்க்கம் எல்லாம் அடுத்தடுத்து நம்ம பேசலாம். முதல்ல மந்திர பக்தி மார்க்கம். ஏன் இதை நான் கையில் எடுக்கிறேன் அப்படின்னா, இந்த மூன்று மார்க்கமுமே உங்களை இறைநிலைக்கு அழைத்து செல்லும். இதில் எதில் விரைவாக மனிதனுக்கு நிவாரணம் கிடைக்கும்னு சொன்னா, மனிதனுடைய ஆழமான நம்பிக்கையும் சரணாகதியும் பொறுத்துத்தான் அவனுக்கு நிவாரணம். என்னுடைய கருத்தை பொறுத்தளவுக்கு மந்திர பக்தி மார்க்கத்தின் மூலமாக இறை பிரார்த்தனைகள் வழிபாடுகள் மூலமாக நிச்சயமாக மனிதன் விரைவாக நிவாரணம் பெற முடியும். ஆகவே இந்த மந்திர பக்தி மார்க்கத்தின் மூலமாக மனித வாழ்க்கை ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளை தீர்க்கும் வழிபாடுகளையும் பூஜைகளையும் பரிகாரங்களையும் இனி வரும் தொடர்ல நிறைய நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி மனுஷனுக்கு என்னென்ன பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். வியாதி என்னன்னு தெரிஞ்சாதான் அதுக்கு வைத்தியம் பண்ண முடியும். எனவே அந்த பிரச்சனைகள் என்னென்னு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா உங்களுக்கு லிஸ்ட் போட்டு சொல்ல போறேன். அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளையும் நாம இந்த மந்திர பக்தி மார்க்கத்துல விரிவா பார்க்கலாம். இந்த மந்திர பக்தி மார்க்கத்தை எந்த தெய்வத்தை கொண்டு உங்களுக்கு போதிக்க போகின்றேன், எந்த தெய்வத்தின் துணை கொண்டு உங்களது எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கப் போகின்றேன் என்று தெரிந்து கொள்ள தொடர்ந்து நமது சேனலை பாருங்க. அடுத்தடுத்து தினமும் இந்த பிரச்சனைகளும் தீர்வுகளும் அப்படிங்கிற இந்த தலைப்புல உங்களுக்கு ஆடியோ தொகுப்பு பதிவிடப்படும். எங்களுடன் இணைந்திருங்கள். ஆன்மீகத்தில் உங்களை அழைத்துச் செல்ல நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அனைத்து கடமைகளை முடித்து இறைநிலையை அடையலாம் வாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.